பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா வந்துட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்துட்டு இது மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம பூரி மசாலா ரெடி பண்ணிடலாம் வாங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பொன்னிறமாக வந்துட்டு நமக்கு வரணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா, வெங்காயம் வந்துட்டு நமக்கு ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும் அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆனாலே போதும். உப்பு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாவே சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் தான் வந்துட்டு இதுக்கு கலர் கொடுக்கும். அதனால மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து நான் இது மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டேன். மசிச்சு எடுத்த உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம போய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். அடுத்து வந்துட்டு உப்பு வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு போட்டிருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்பையும் நான் உப்பு சேர்க்கல, அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா நல்லா கொதிக்கணும். கொதிச்சோடனே நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு கொதிக்கட்டும். நமக்கு கொதிக்கிற சமயத்தில் நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிச்சிருக்கு. நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்குறப்பவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்க்கல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாலும் அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருக்கு. நமக்கு கிரேவி மாதிரி வர்றதுக்கு தான் நான் கடலை மாவு வந்துட்டு இது மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இறக்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பூரி உருட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு இதுக்கு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு உருண்டையாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூரி செய்கிறதுக்கு தனித்தனியாக நம்ம ஒரு ஒரு பாலாக நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம பூரி கட்டை எடுத்து உருட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஏய், இங்க வா. சர்வே.
நம்ம பூரி போட்டு எடுக்கிறப்ப எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இது மாதிரி நல்லா உப்பி வரும் ரெண்டு பக்கமும். எப்பா உருட்டின எல்லா மாவையும் நான் பூரி இதே மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். எல்லாமே நல்லா இது மாதிரி உப்பி வந்திருக்கு, நல்லா இருக்குது. நமக்கு உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதான் காலி. இப்போ நான் சாப்பிட போகிறேன். அடுத்து என்ன, பரிமாறுற வேலை தான். நமக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் பூரி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.